அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் பட்டாணி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது 2-3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 20 நிமிஷம் இதை ஊற விட்டுடலாம். இப்போ இந்த பட்டாணி சாதத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மசாலா பேஸ்ட் ஒன்று அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 8லேருந்து 10 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்காக நான் 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கூட்டியோ குறைச்சியோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு நான் மல்லி இலை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சிடாமல் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 கிராம்பு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கினதுக்கப்புறமா இதில் நம்ம ஏற்கனவே மல்லி இலையெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலேயே இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதோட பச்சை வாசனை போய் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இது கூட நான் 1 கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை வந்து ஓவர் நைட் ஊற வச்சுட்டு 5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பட்டாணி இதோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி சேர்க்குறதா இருந்தால் அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் 1 கப் அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பால் பதிலாக நீங்கள் தண்ணி கூட சேர்த்து செய்யலாம். ஆனால் தேங்காய் பால் சேர்த்து செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னுமே அருமையாக இருக்கும். இது கூட பார்த்தீங்கன்னா இன்னொரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசிக்கு பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவு தேங்காய் பால், 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ இந்த அளவுக்கு இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த அரிசியை வந்து தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து உடஞ்சிராமல் இதை லைட்டாக வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதித்து அரிசியும் தண்ணியும் சமமாக வரணும், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா கொதித்து அரிசியும் தண்ணியும் சமமாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு குக்கரை நல்லா மூடிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம்லேயே விட்டுடலாம். இது வந்து நல்லா பக்குவமாக வெந்து வரட்டும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பட்டாணி சாதம் வந்து சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். கடைசியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. அரிசி உடஞ்சிராமல் நல்லா பக்குவமாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுகளோடவே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.